எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் கொலுசு டிசைன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிஷாவுக்கு வந்து நகை வாங்கியிருக்கு.
ஹாய்.
அதுதான் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. கவரிங் நகை கிடையாது, இது வந்து ஐம்பொன் நகை வாங்கியிருக்கு.
ஐம்பொன்
கொலுசு, என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்குன்னா கொலுசு, மாட்டல், வளையல், ஆ கை செயின் கை செயின் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கு.
மாட்டலு, வளையல், பேஸ்லெட்டு அதெல்லாம் பார்க்கலாம். ம்
எல்லாமே இதோட ரேட்டு என்னென்னு பார்ப்போம். எங்கேருந்து ஆர்டர் பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசி ஃபைவ் மெட்டல்ஸ், ஓகேங்களா? அதாவது ஐம்பொன், அரசி ஐம்பொன் அந்த கடையிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் பண்ணது. நான் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீனில் கூட போடுறேன். ஸோ இதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துருவோமா பார்சலை?
ஓகே ஓகே,
ஆ ஹாப்பி தானே நிஷா?
ஹாப்பி தான்.
அது மட்டும் இல்லை, அடுத்த வாரம் என்னென்ன ஆர்டர் பண்ண போகிறோம்னா தாலி செயின், தாலி உருக்கல், குழந்தைக்கு போகிற தண்டை, மெட்டி எல்லாமே அடுத்த வாரம். ஓகே, இதை அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். நீங்களும் தேவைப்படுறவங்க அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் அந்த ஸ்க்ரீனில் போடுறேன். வாட்ஸ்அப் நம்பரு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஹோல்சேலாக வேணாலும் வாங்கிக்கலாம், ரீட்டைலாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ரீட்டெயிலாகவும் வாங்கிக்கலாம்.
ஒரு பீஸாக இருந்தாலும் அவங்க நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க அனுப்பிச்சி விட்ருவாங்க. ப்ரைஸ் இப்போ நான் சொல்கிற ப்ரைஸ் இல்லாமல் உங்களுக்கு கம்மியாக வேணாலும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஹோல்சேலாக ரீட்டைலாக வாங்கையில் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சரி வாங்க, ரொம்ப நேரம் பேசாமல் நம்ம நிஷாவோட நகையெல்லாம் அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். என்ன நிஷா, அன்பாக்சிங் பண்ணிடுறியா?
ஓகே
கொஞ்சம் இங்கிட்டு வந்து உட்காரு, கொஞ்சம் நான் வந்து உட்காரு. அது கட்டில் ஒரு பக்கம் இதாகிடுச்சுங்க, உடஞ்சி போயிடுச்சு.
ஓகேவா?
தம் ஆ அப்படி உட்காந்துக்கு அப்போ தான் அந்த நகையோட இதெல்லாம் சூப்பராக தெரியும். அதே மாதிரி இவங்களோட சொந்த தயாரிப்பு தான். சொந்த தயாரிப்பு இதில் தான் ஐம்பொன் நகையெல்லாம் செஞ்சு விற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்னென்னா வந்து இது வந்து இப்போ கோல்டு பிளாட்டடு கிடையாது. இது எல்லாமே வந்து ரா மெட்டீரியல். அந்த கோல்டு பிளாட்டடு இல்லாமல் இவங்க எப்படி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அன்பாலிஷ்டு, அன்பாலிஷ்டாக இருக்கும்ல, அதுதான் பண்ணியிருக்காங்க. பேக்கிங் எல்லாம் சூப்பராக இருக்குல்ல நிஷா?
ம்
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாருக்கும் தேவைப்படுச்சுன்னா வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாமே விலை கம்மியும் பண்ணி தருவாங்க. அதுவும் நம்ம செல்வா விளாக் சேனல் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னம்னா இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக கம்மியாக தருவாங்க, பெஸ்ட்டாக செஞ்சு தருவாங்க.
கம்மியாக தரும்.
உங்களுக்கு எல்லா டிசைனுமே இருக்கும். உங்கள் டிசைனை அவங்க வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் கடையில் ஷாப்பில் வாங்கிக்கிறதுனால உங்களுக்கு கடை இருக்குது, கடையிலேயே போய் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணும், என்ன சைஸ் வேணும், இதெல்லாமே சொன்னீங்கன்னா அவங்க இது பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா அந்த விசிட்டிங் கார்டு எடுத்துக்காங்க நிஷா. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லாம்
சாமியோட இந்த இது அதுலேயே வந்து பேஸ்லெட்டு,
ம் பிரேஸ்லெட் சொல்லு, பிரேஸ்லெட்.
பிரேஸ்லெட், ரிங்கு, மோதிரம்,
ஆ ஓகே, அவங்களோட கடையோட அட்ரஸ்ஸு இது பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரை அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதுக்கு இது, ஓகேங்களா?
ஐம்பொன்.
மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும். அவங்களோட எல் என்ன டிசைன் ஆர்டர் பண்ணிங்கன்னா கூட அது கூட செஞ்சு தருவாங்க.
இந்த மாதிரி கச்சி இதுவும் வாங்கிக்கலாம். நம்மளுடைய இறந்து போன அம்மா அப்பா ஃபோட்டோஸு, குழந்தைங்க ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நம்ம வச்சு கூட மோதிரமாக ரிங்காக வந்து வாங்கி ஞாபகமாக போட்டுக்கலாம்.
ம் சாமி படம் மோதிரத்தில் மோதிரம், செயின். ஓகே, இது அவங்களோடது. ஃபோன் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேயா?
இதுலேயும் வாட்ஸ்அப் நம்பர்.
ஓகே, இதுவும் அவங்களோட தான். ஓகேங்களா? அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க. தெலுங்கு ஸ்ட்ரீட்டில் கோயம்புத்தூரில் இருக்குது.
ஓகே ஓகே அன்பாக்சிங் பண்ணலாம் மனிஷா. ஃபஸ்ட்டு என்னது?
பேங்கிள்ஸ்.
ஆ, வளையல். ஒவ்வொரு டிசைனாக ஓப்பன் பண்ணிக்காம நான் கொஞ்சம் கிட்டக்கையே வச்சுக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு டிசைன்லாம் சூப்பராக தெரியும். வெள்ளை கல் வச்சு ஐம்பொன் வளையல் சூப்பராக இருக்கா? ஆ, வளையல் ப்ரைஸ் எல்லாம் நான் இப்போ சொல்கிறேன் இருங்க, எல்லா வளையலையும் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு. ஓகே, இதை அந்த கவர் மேலே வச்சு வச்சுருப்பா. ம், அப்படி வச்சிரு. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது சிகப்பு கல் வச்ச வளையலா?
ம், அது வெள்ளைக்கல், இது சிவப்பு கல்.
சூப்பராக இருக்கு நிஷா.
ம்,
இங்கே பாருங்கள்,
எல்லாமே செம்மையாக இருக்கு.
எல்லாமே ஐம்பொன் நகை தான். ஓகே, இது வைமா. நெக்ஸ்ட்டு ஒரு வளையல்.
White, pink, green.
நிஷாவுக்கு எத்தனை செட்டு? நாலு செட்டு வளையல் ஆர்டர் பண்ணியிருக்கா நிஷா.
நாலு செட்டு இல்லை, எட்டு செட்டு.
எட்டு செட்டு வளையல். ஆ,
நாலு ஸ்டோன் வச்சது, நாலு வந்து பிளைன்
ப்ளைனு. ஓகே, இந்த டிசைன் வந்து பச்சை, பிங்க்கு, ஒயிட்டு மூணு கலரும் உள்ள ஐம்பொன் வளையல்.
ஒயிட்டு.
இது கோல்டு பிளாட்டட் கிடையாது நிஷா, பற்றியா?
ம், ஐம்பொன் அஞ்சு இது தங்கம் வெள்ளி அதெல்லாம் சேர்த்து தானே ஐம்பொன்.
இது அப்படியே இருக்குது பாரு, ராவாக இருக்குது. ம், ஐம்பொன். அப்புறம் ஐம்பொன் நகைன்னா அந்த எல்லாம் சேர்த்து தானே
இது வந்து க்ரீன்.
கொண்டா.
ஏற்கனவே ஒரு க்ரீன் பார்த்தேன் வெளியே.
சில இதுல எல்லாம் அன்பாலிஷ்டு பண்ணி தான், இது பாலிஷ்டு பண்ணி தான் விற்பாங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் அன்பாலிஷ் பண்ணி விற்பாங்க. அன்பாலிஷ்டு இந்த மாதிரி நகை விற்பாங்க. அது இந்த கடையில் விற்கிறாங்க. இது பச்சை கலர் கல் வச்சதுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா?
அடுத்தது
ஓகே, இப்போ க க இது கல் வச்ச வளையல்லாம் முடிஞ்சிருச்சா?
ம், இதோட கல் வச்சு வளையல் முடிஞ்சு.
ஆ, கல் வச்ச வளையல்லாம் ஜோடி எவ்வளோன்னா தொள்ளாயிரரூவா.
இது அப்படியே செட்டாக.
ஆ, செட்டா? ஆ, செட்டா ஜோடி.
ம், ஒரு ஜோடி.
ஆ, ஜோடினா செட்டு.
ம்,
கல் வச்ச வளையல்லாம் தொள்ளாயிரரூவா. நெக்ஸ்ட்டு ப்ளைன் டிசைன் வளையல்.
ப்ளைன் வளையல்.
இதில் பூ டிசைன் சூப்பராக இருக்குல்ல நிஷா?
ம்,
நல்லா சூப்பராக இருக்கு.
யூனிக்காக இருக்குது, யூனிக்காக இருக்குது.
ஆ, இந்த டிசைன் நல்லா இருக்கு. இது
ம்,
ம் அடுத்த டிசைனுக்காமே. இதுலேயே நாலு டிசைன் நிஷாவுக்கு. அது ஒரு பூ மாடல் டிசைனு, இது ஒரு டிசைனு. இந்த அடுத்த டிசைன் எடு.
இந்தாங்க.
ம், இது ஒரு டிசைனு. டிசைன்லாம் சூப்பராக இருக்குல்ல. இது யானை மாதிரி இருக்குது. யானையா மயில், மயில் மாதிரி உள்ளது போல இருக்குது. அடுத்த டிசைன் எடு.
இது இதுவும் நல்லா இருக்கு. ஆ
ம் எல்லா டிசைனுமே நல்லாயிருக்கு அவங்கள்ட்ட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வேறு இது அன்பாக்சிங் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இது கல் வச்ச வளையல் தொள்ளாயிரம் ரூபா நிசா ஜோடி.
ப்ளைன் வளையல் நாலு. ம்
ப்ளைன் வளையல் வந்து ஜோடி இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது.
ஆ கல் கல் இல்லாதது இரநூத்தி ஐம்பது ரூபா.
நல்லா இருக்கு. இப்போ நம்ம மாட்டல் பார்க்க வரோம். ஆறு
ஆனால் இதே ரேட்டு தான் கிடையாதுங்க. நீங்கள் நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னா அவங்க கம்மி பண்ணி ரெடி பண்ணி தருவாங்க.
எடுக்கவா வெளியே?
ம் எட எடுத்துக்காமி. இப்போ மாட்டல். ம்
ம்
மாட்டல் கல் வச்ச மாட்டல்லாம் ஐநூறுரூவா.
ம்
ஆ ஜோடி ஐநூறுரூவா. சூப்பராக இருக்குல்ல?
ம்
இது பச்சை வெள்ளை. உங்களுக்கு எந்த டிசைன் வளையலில் எந்த கல் வச்சதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கு, கல் வைக்காததில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கு, வளையலில் மாட்டலில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கு?
இது
சூப்பராக இருக்குது. இது நல்லா நல்லா பளிச்சுன்னு எடுத்து ஒயிட் கல்.
இது நல்லா இருக்கு. ஒயிட் கலர் வச்சு. ஆ அதில் டிசைனா அந்த மாங்காய் பிஞ்சு மாதிரி இப்படி பட்டர்ஃப்ளை மாதிரி.
இந்த டிசைனும் நல்லா இருக்குல்ல? இது வண்ணாத்தி பூச்சி, வண்ணாத்தி பூச்சி. ம்
இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த மாடல்.
அந்த மாடல் தான் உனக்கு பிடிச்சிருக்கா?
இது இது
அதான். ஆ இப்படி எல்லாமே உனக்கு தானே, அப்புறம் என்ன? இது பிடிச்சிருக்கு, அது பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு பிடிக்கல எல்லாத்தையும் வச்சுக்கோ. இது ஒரு மாடல். இது எல்லாமே ஐநூறுரூவா தாங்க அவங்கள்ட்ட. நீங்கள் ம்
நல்லா இருக்கு மாடல் எல்லாமே. எங்கேயாவது நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் போய் எல்லாம் வியர் பண்ணிட்டு போகலாம்.
சூப்பராக ஃபங்க்ஷன்.
சூப்பராக இருக்கும்.
அது சீக்கிரம் கருக்கவும் கருக்காது போல இருக்கு. அப்படி தானே?
ம் ம் கவரிங் தான் கருக்கும்.
கருக்காது, கவரிங் மாதிரி.
இது ஐம்பொன் வந்து கருக்காது, அப்படியே இருக்கும்.
ம் ஆ அப்படி. இது என்னது? இதுவும் சூப்பராக இருக்குது. இது வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. ஒன்று பச்சையும் வெள்ளையும் வச்ச கல் ஒரு மாட்டல், ரெண்டாவது வெள்ளை கல் மட்டும். இதுவும் மூணு வெள்ளை கல் இது. ஆ இது வந்து சிகப்பும் வெள்ளையும் வச்ச கல்.
ம்
சூப்பராக இருக்குது நிசா. ம் நெக்ஸ்ட் எடு. அரசி ஃபைவ் மெட்டல்ஸ் ஐம்பொன் கடையில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓ இது தாண்டி ஹார்ட்டு, ஹார்ட்டு இது. இது மாங்கான்னு சொன்னியில் மாங்காய் மாதிரி இருக்குன்னு அந்த டிசைன் இது. நிசாவுக்கு ஒரே ஹாப்பி தான். ம் இப்படி அடுத்த மாடல் என்னென்னு பார்ப்போம். இன்னும் நிறைய நகை இருக்குங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணிங்கன்னா அப்புறம் என்னென்ன வாங்கியிருக்கோம் தெரியாமல் போயிடும்.
என்னென்ன மாடல்னு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். எங்கே கொண்டா. இதுவும் சூப்பராக இருக்குது. ஆனால் ரெண்டு இதுவும் ஒரே மாதிரி டிசைனில் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஆனால் கல் தான் வேறு வேறு.
ம்
ஏய் ஆமாம் நிசா, டிசைனே வேறு வேறு.
டிசைனும் வேறு. இது மே இது மேலே இருக்குது, அது கீழே இருக்குது.
கீழே வருது டிசைனும் வேறு.
அடுத்தது இதோட அவ்வளோதான்.
ஓகே, இந்த வ இந்த வளையல் செட்டெலாம் இரநூத்தம்பது ரூபா. கல் வச்ச வளையல் செட்டெலாம் தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா.
இதெல்லாம் ஐநூறுரூவா. மாட்டல்லாம்
ம் அடுத்ததாக நம்ம வந்து கை செயின் பார்க்க போகிறோம்.
மாட்டல். ஆ கை செயின்.
பார்க்கலாமா?
ம் எல்லாமே வந்து லேடிஸுக்குள்ள கை செயின்.
ம்
ஜென்ஸுக்கு கேட்டாலும் கொடுப்பாங்க, செஞ்சு தருவாங்க. இருந்தாலும்
இதெல்லாம் ஜென்ஸு, இதெல்லாம் ஜென்ஸ் போடுறது தான்.
போடுறது தான்.
இந்த இது இதெல்லாம் ஜென்ஸ் போடுறது தான். உனக்கு போட்டாலே அழகா இருக்கு.
எங்கே நல்லா தண்டி இருக்குது, சூப்பராக இருக்குது.
தங்கம் மாதிரியே இருக்குது. எங்கேயாவது கொஞ்சம் வந்தாவோ போகிறவங்க போட்டுட்டு போகலாம்.
தங்க ஐம்பொண்ணு தானே. கை செயின்லாம் நானூற்றம்பது ரூபாங்க ரேட்டு. ம் கூட நாலு மாடலையும் காமிப்போம்.
சூப்பராக இருக்குது. ஒன்று
இதெல்லாம் பின் பண்ணியிருக்கு, பிரிக்க வேணாம், பின் அடிச்சிருக்கு.
பின் அடிக்கலைங்க. இங்கே பாரு, நான் பிரித்து காட்டவா?
இது ஹார்ட் மாடலு.
இந்தா பாருங்க,
ம் கீழே உழுவாமல் இருக்கிறதுக்கு
இங்கே பாரு,
சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது நிஷா, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? ஹார்ட்டு தான் நல்லா இருக்கு.
அது ஹார்ட்டு மாடலு, அது ஃபுல் ஹார்ட்டு. இது வந்து நடுவில் ஓட்டை இருக்கிற மாதிரி ஹார்ட்டு மாடலு. இன்னொரு மாடல் எடு. இது என்னது? இது பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு செயின் மாடலு. அடுத்தது எடு. இது வந்து ஒரு மாதிரி டைமண்ட் ஷேப்பில் உள்ள ஒரு மாடல். நாலு மாடலுமே நல்லா இருக்கு நிஷா.
ம்
ஓகே, நெக்ஸ்ட் என்னது? தங்க ஐம்பொன் கொலுசு.
நெக்ஸ்ட் கொலுசு.
எல்லாம் அன்பாக்சிங் பண்ண போகிறேன் நிஷா. கை செயின்லாம் நானூற்றம்பது ரூபா நிஷா.
ம்
ஓகே, கொலுசு என்ன ரேட்டுன்னு பார்ப்போம். உங்களுக்கு எத்தனை இன்ச்சு வேணுமோ அதே மாதிரி அளவெல்லாம் நீங்கள் சின்ன குழந்தைங்கள பெரிய இது எட் எட்டரை இன்ச்சு, இதெல்லாம் பதினோரு இன்ச்சு, அது பத்து இன்ச்சு.
எட்டரை.
டிசைனும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். ஆ சூப்பராக இருக்கு நிஷா. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கொலுசு டிசைன் எட்டரை இன்ச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்தா அடுத்த டிசைன் இப்படி. இது அது முத்து வச்சதா? நீ அதை உள்ள வை. ஏ நல்லா இருக்கு நிஷா. முத்து முத்து
முத்து இல்லை, இது குண்டு மணி மாதிரி.
குண்டுமணி மாதிரி.
முத்து வந்து ஒரே இடத்துல மட்டும்தான் முத்து.
ஆ முத்துன்னா இது, ஆ முத்துன்னா இதுதான்.
ஹார்ட்டு. ம் அதுதான் முத்து. இது சும்மா மணி மாதிரி.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பெஸ்ட்டு.
சூப்பராக இருக்கு.
Super super. ஆ next என்ன நிஷா? அதுவும் கொலுசு மாடல் தான்.
எல்லாமே கொலுசு தான், ஒவ்வொரு மாடலில் இருக்கு.
இது சூப்பராக இருக்குல்ல?
ம்
இது என்ன ஹார்ட்டா?
ஹார்ட்டு ஹார்ட் இல்லை.
ஹார்ட் மாதிரி, ஆனால் ஹார்ட் இல்லை. சூப்பராக இருக்கு நிஷா இதுவும் டிசைனு. கடைசியாக ஒரு இடத்துல முத்து. அது இது என்ன கொக்கி டைப்பா?
ம் இந்த ஒரு இடத்துல கொக்கி தான் அந்த இதாக இருக்கு.
இதா திருவா? கொக்கி டைப்பு.
ம்
சரி சரி சரி, சூப்பர். அடுத்தது மூணு டிசைன். நிஷாவுக்கு எந்த கொலுசு சூப்பராக இருக்கும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
கொலுசுலேயே கல் வச்சுருக்கு பாருங்க.
கல் வச்ச கொலுசு. வா, மூணு கலரு. ஆ
ஆ இந்த வெள்ளை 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 ரெட்டு பச்சை
வெள்ளை, வெள்ளை பச்சை, ஆ மூணு.
கலந்து கலந்து வச்சுருக்காங்க.
சூப்பராக இருக்கு நிஷா. ம் வேறு நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
பத்து இன்ச்சு.
இது பத்து இன்ச்சு எல்லாத்துலேயுமே போட்டிருக்காங்க. ஒம்பது இன்ச்சு, எட்டு இன்ச்சு, ஏழு இன்ச்சுன்னு எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்கவுங்க கால் சைஸுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஏ இது சூப்பராக இருக்குல்ல நிசா?
ம் நல்லா பட்டையா அழகா இருக்கு.
ம் Super super. அடுத்தது நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம்.
இது ஒரு பூ டிசைன்.
பூ டிசைனா போட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும்.
ம்
நல்லா இருக்கு. இந்த டிசைனும் நல்லா இருக்குது. மின்னுக்குது ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு. ஏ எல்லா பக்கட்டும் ஒரு மாதிரி கலராக தெரியுது தானே?
ம்
Red, pink, க்ரீனு, எல்லோ மாதிரி தெரியுது தானே?
pink, yellow மாதிரி இந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி.
ஓரத்தில். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன வேறு என்ன நிசா
வேறு அவ்வளோதான். நான் வாங்கின கலெக்ஷன் எல்லாம் இதுதான். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்களும் மறந்துடாமல் ஐம்பொண்ணு வந்து உங்களுக்கும் போட்டுக்க ஆசை அப்படின்னா வாங்கணும் அப்படின்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பரு எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
வாங்கணுன்னா
நீங்களும் ஆர்டர் பண்ணி
டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த ஃபோட்டோவில் அந்த விசிட்டிங் கார்டு எடு. வாங்கணுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த எடு, அந்த விசிட்டிங் கார்டை. அது ஏன் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தோம்னா யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. இப்படி காமிச்சிட்டோம்னா எல்லோரும் பார்ப்பாங்க. இங்கே பாருங்கங்க, இந்த நம்பர் தாங்க. நம்பரை ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுட்டு வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் கான் காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை ஃபோன் பண்ணுறதா இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் எல்லாம் யாரும் பார்க்க வர மாட்டாங்க. ஓகே, வேறு என்ன நிசா? ஓகே பாய்.
ஓகே பாய்.
கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க நேராக போய் ஷாப்லேயே வாங்கிக்கோங்க.
ஷாப்லேயே வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு ரீட்டைலாக இருந்தாலும் சரி, ஹோல்சேலாக இருந்தாலும் சரி. Okay, bye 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 bye.
Bye.